அனைவருக்கும் வணக்கம். இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு நவ கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகை இந்த வாரத்தில் அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய மாறுதல் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்த்தால் மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமையக்கூடிய அற்புதமான யோகம் நிறைந்த வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேளை அமைகிறது என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு பகவான் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். இந்த வேளையில் அவர் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது தனது சுப பார்வையை 8, 10, 12 ஆகிய இடங்களில் பதிக்கிறார். அஷ்டம பாதிப்புகளும் வீண் விரய செலவுகளும் கட்டுக்குள் வருவதால் தொழில் ரீதியான சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே கைகூடுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியான குரு பகவான். எனவே நினைப்பதை காட்டிலும் தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிட்டும். பல்வேறு வகையான சுப காரியங்களை முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய வகையிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ராசியின் அதிபதியான குரு பகவான் இந்த வேளையில் சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கிறார். முற்பகுதியில் சூரியனுடன் இணைந்து வலம் வருகிறார். சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5இல் நுழைகிறாருங்க. ராசிக்கு சகாயமான சூரியன் 5ஆம் இடத்தில் நுழைவதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, அலைச்சல், சிரமம், நெருக்கடி போன்றவை விலகும். தந்தை வழி உறவு முறைகளில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் நல்ல பல விதமான நிகழ்வுகளும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. சூரியன் லாபஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் இந்த வேளையில் மீனராசிக்காரர்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட தனலாபத்தை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சூரியன் மற்றும் குருவின் அமைப்பால் நிறைந்த முன்னேற்றம் இந்த வேளையில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது ராசியின் ராஜ யோகாதிபதியாக திகழ்கிறவர் தான் சுக்கிரன். அவர் மிக வலுவாக தைரியத்தில் ஆட்சி பலம் பெற்றும் பிறகு மிக வலுவாக சுகஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான குரு பகவானுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே மீன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் தொட்ட காரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி பெறும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் நிறைவாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே நெருக்கடிகள் சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய வகையில் குரு சுக்கிர யோகத்தை அபரிவிதமாக உருவாக்கி கொடுப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி, பிரம்மாண்டமான படைப்புகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. கலைத்துறையில் மிகவும் சாதாரணமாக இருந்த சூழலில் மிக அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணம் அமைய போகிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள், நெருக்கடிகள் என்று இருந்த சூழலில் அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் வலம் வந்த செவ்வாய் சப்தமத்தில் நுழைகிறார். பெரும்பாலும் செவ்வாய் சப்தமத்தில் நுழைவதற்கு முன் இருக்கக்கூடிய தருணத்தில் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளை மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பாருங்க. நினைப்பதை காட்டிலும் விளையாட்டுத் துறையில் பல்வேறு வகையான பரிசுகளையும் விருதுகளையும் கோப்பைகளையும் பெறக்கூடிய வகையில் தங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த தருணம் விளையாட்டு சார்ந்த பணிகளில் நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்குதல், வீடு வீட்டுமனை வாங்குதல் போன்றவற்றிலும் நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பமும் உண்டு. மோட்சக்காரகரான கேது முழுமையாகவே யோகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் முழுமையாக இந்த வேளையில் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், கற்பனையான பயம் போன்ற அனைத்துமே நீங்கி சிறப்பாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடை தாமதம் இல்லாமல், சிக்கல் சிரமம் இல்லாமல் நிறைவானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் சனி ஆட்சி பலம் பெற்று வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் வக்ரகதியில் திரும்பி ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். எனவே ஏழரை சனியாக இருந்தாலும் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளை சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உத்தியோக ரீதியான நெருக்கடிகள், சிரமங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் அதிருப்தியான சூழல் மாறி திருப்தியான நிலை என்ற ஒரு இடத்தை அடைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு, உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவற்றை நிறைவாக சந்திக்க முடியும். அதே போன்று தொழில்துறையில் புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல், பங்குதாரர் வாடிக்கையாளர் திருப்தி என பல சூழலை நிச்சயமாக நிறைவாக மாற்றிக் கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிறைவாகவே அமைய போகிறது. ராகு மற்றும் சனி இணைவு காரணமாக மத்திய மாநில அரசின் சலுகையும் மீனராசிக்காரர்களை தேடி நிறைவாக வருகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் நுணுக்கமாகவும் பல காரியங்களை செய்து முடிக்க முடியும். புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமாக இந்த வேளையில் கைகூட போகிறது. ஆனால் திருக்கணிதத்தின்படி பார்த்தால் ஜென்மத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார் சனி. அப்படி அமர்ந்திருந்தாலும் கூட குரு, கேது, செவ்வாய், சுக்கிரன் என பல கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் ஜென்ம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட பெரிய அளவிலான பிரச்சனை இந்த வேளையில் நிச்சயமாக இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி. ஏனென்றால் அவர் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுவதுதான் மிக முக்கியமான காரணம். அது மட்டுமல்லாது சந்திரன் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் நன்மையையும் முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமையக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேளை மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் இருந்து பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தில் நுழைகிறார். எனவே உணர்ச்சி வசப்படாமல் மீனராசிக்காரர்கள் செயல்பட்டு பல காரியங்களை திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கைகூடும் என்பதில் மீனராசிக்காரர்களுக்கு சந்தேகமே வேண்டாம்.